பிஜேபியினுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணன் எல் முருகன் அவர்கள் ஒரு செய்தியை அவர் பகிர்ந்திருந்தார். அந்த செய்தி தான் என்ன அப்படின்னா, பெண்கள் மீதான தாக்குதலை பாஜக வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்காது என்று ஒரு செய்தியை அவர் வெளியிட்டிருந்தார். அதன் பிறகு மதிப்புக்குரிய இப்பொழுது இருக்கக்கூடிய பிஜேபியினுடைய மாநில தலைவர், தமிழ்நாட்டினுடைய மாநில தலைவர் அண்ணன் ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அவர்கள், பெண்கள் மீதான தாக்குதல் தமிழ்நாட்டில் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது, அதனால் என்னை நானே சாட்டையடி அடித்துக் கொள்கிறேன் என்று சொல்லி ஒரு விளம்பரத்தை அவர் வெளியிட்டு சுய லாபத்திற்காக, அரசியல் விளம்பரத்திற்காக ஒரு காரியத்தை அவர் செய்திருந்தார். இப்பொழுது தினத்தந்தியில் வந்த ஒரு செய்தி, எப்போ வந்ததுன்னு தெரியல, ஏப்ரல் இருபதுன்னு போட்டிருக்கு. இதுதான் அந்த செய்தி. பாலியல் வழக்குகளில் பாரதிய ஜனதாவுக்கு தான் முதலிடம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பொழுது என்னுடைய கேள்வி என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் தன்னை தன்னைத்தானே சாட்டடி அடித்துக் கொள்வாரா, இல்லை வாயில மண்ணை மாறி போட்டுக் கொள்வாரா? எப்படி இல்லை இப்படி ஒரு நடக்கிறது என் என் கட்சியில் அப்படின்னு, இந்த பாஜக கட்சியில் இவ்வளோ கொடுமை நடக்கிறது, அதனால் இந்த தலைவர் பதவி நான் ராஜினாமா செய்கிறேன் என்று சொல்வாரா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் இருக்கிறது. இதற்கு அண்ணாமலை அவர்கள் என்ன பதில் சொல்வார்? உங்கள் கட்சியில் இருக்கக்கூடியவர்களே இத்தனை பாலியல் வழக்குகளில் சிக்கி கொண்டிருக்கிறார்கள், ஒரு கைது பண்ணப்பட்டிருக்கிறார்கள், தொடர்ந்து நடக்கிறதே. அண்ணாமலை அவர்களே, இதற்கு உடனடியாக நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். நீங்கள் இல்லை என்றால் நீங்கள் பதவி விலகி எங்கேயாவது போய் ஊரில் போய் ஆடு மேய்த்தால் நலமா இருக்கும் என்று.